நடந்தது என்னமோ நடந்து போச்சு. அவளை ஏத்துக்குங்க. நான் இந்த ஊரை விட்டு போறேன்.
சந்தியா, என் கூடவே வளர்ந்த மீனா என்னை ஏமாத்திட்டா. கூட பிறந்த அக்காடு எனக்கு துரோகம் செஞ்சுட்டா. என் மச்சானும் ஊதாரியா போயிட்டாரு. இந்த நிலைமையில என் மேல அன்பு செலுத்துற ஒரே உயிர் நீதான். நீயே என்னை விட்டு போயிட்டா நான் இந்த உலகத்திலே இருக்க மாட்டேன்.
அப்படிலாம் சொல்லாதீங்க. நான் இங்கேயே இருக்கேன். நான் போக மாட்டேன்.
மாமோய், மாமோய் பாலு.
நீயே குடி, இல்லைன்னா மாட்டு தொட்டியில கொண்டு போய் ஊத்து.
ஏமாமா டவுனுக்கா போறீங்க? மதகுப்பட்டி ஐயர் கடையில அல்வா நல்லா இருக்கும், கொஞ்சம் வாங்கிட்டு வரீங்களா? சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு.
மாட்டுக்கு புண்ணாக்கு வாங்க போறேன். அப்படியே உனக்கு 2 கிலோ வாங்கிட்டு வரேன், அதை தின்னு. அல்வா கேக்குற மூஞ்சி மொகர கட்டியும் பாரு.
மீனா, முள்ளு குத்திடுச்சா? எடுத்து விடட்டுமா? எப்படி?
கைய விடு.
நானும் உன் மச்சான் தாண்டி. இப்படி ஒதுங்குவோமா?
விடு.
எப்படி என் புடி? எப்படி? ஏண்டி, நீ அங்க தேடுற, நான் இங்கல இருக்கேன். இப்பவே உனக்கு இவ்வளவு மூச்சு வாங்குதே, அதனால ஓடக்கூடாதுன்னு சொன்னேன். வா. ஏய், உன் முதுகுல மண்ணு படாம விட மாட்டேன்டி.
மச்சான், விட்டுரு. என்ன ஒண்ணு பண்ணிடாத. விட்டுரு, என்ன ஒண்ணு பண்ணிடாத.
ஏய் ஏய், என் ரூமுக்குள்ள வந்து படுக்க கூடாதுன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்.
புருஷன் படுக்கிற இடத்துல படுக்காம பொண்டாட்டி வேற எங்க போய் படுப்பாங்களா?
ஆமா, அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்து நடந்த கல்யாணம் கெட்டு போச்சு. பொண்டாட்டி என் பொண்டாட்டி. ஏய், கடைசியா சொல்றேன், இன்னொரு தடவை என் பொண்டாட்டின்னு சொன்ன நடக்கிறத வேற.
எங்க என் மூஞ்சிய பார்த்து என்ன உங்க பொண்டாட்டியா நினைக்கலன்னு சொல்லுங்க.
சொல்றேன்டி, உன்னை என் பொண்டாட்டியா நினைக்கல நினைக்கல நினைக்கல.
நான் நம்ப மாட்டேன் மாமா. ஏன்னா நீங்க சொல்றது உண்மையா இருந்தா ஒருத்தன் என் கைய புடிச்சு இழுத்தப்போ எவ கையோ எவனோ புடிச்சு இழுக்கிறான்னு சொல்லி பேசாம விட்டுட்டு போயிருக்க வேண்டியதானே. பாவம், அவனையே போட்டு அம்புட்டு அடி அடிச்சீங்க.
உனக்குன்னு இல்ல, எந்த பொண்ணுக்கும் அப்படி ஒரு நிலைமை வந்திருந்தாலும் நான் அப்படிதான் உதைச்சிருப்பேன்.
இப்ப கூட உண்மையை சொல்ல மாட்டேங்கிறீங்க மாமா. ஏன் உங்களையே நீங்க ஏமாத்திக்கிறீங்க?
ஏண்டி, நீயும் உன் புருஷனும் சந்தோஷமா இல்லைங்கிறத வெளியே காட்டிக்கிறாம எப்படி உன்னால இருக்க முடியுது?
வேற என்ன தச்சி பண்ண சொல்ற? இப்படி கட்டிக்கிட்டது அவங்க தப்பு இல்லையே. எப்படி பார்த்தாலும் குத்தவாளி நான் தானே.
சுத்த விவரம் கட்டவளா இருக்கியேடி. இந்த பாருடி, புருஷனை நாம தான் வழிக்கு கொண்டு வரணும்.
அடப்போ அத்தாச்சி, அவங்கள பத்தி தான் உங்களுக்கு தெரியாதாக்கும். புடிச்சா புடிச்சதுதான், அம்புட்டு ரோசக்காரவங்க.
ஆமா, ஆம்பளைக்கு ரோஷத்தை பத்தி எனக்கு தெரியாதா? அடியே, அவங்க விலைக்கு விலைக்கு போவாங்க, நாம தான் விரட்டி விரட்டி பிடிக்கணும். இன்னைக்கு ராத்திரிக்கு நான் சொல்ற மாதிரி செய்யு. அப்புறம் பாரு, கருவாட்டு பானைய பூனை சுத்துற மாதிரி உன்னையே சுத்தி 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 வருவான்.
நெசமாவா சொல்றீங்க? சொல்லுங்க சொல்லுங்க அத்தாச்சி.
ஒரு வாய் வெத்தலை பாக்கு குடு, எல்லாத்தையும் வளா வழியா புட்டு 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 வைக்கிறேன் பாரு.
நீங்க என்ன வேணும்னாலும் கேளுங்க தரேன்.
இந்த கொஞ்சிறதெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிட்டு பல்ல கலட்டிடுவேன். மூஞ்சி முகர கட்டியும் பாரு.
ஏய் வாடி, ஏய் வாடி வாடி.
யோ, கைய விடியா. அட கைய விடியா, கைய விடுங்கறல்ல.
சாமி, இந்த நியாயத்தை கேளுங்க.
ஏன்னா சனிக்கிழமை ஆனா உங்க சண்டை மாமூல் ஆயிடுச்சே.
அது கிடக்கட்டும், நீங்க தானே எங்களுக்கு கல்யாணத்தை முடிச்சு வச்சீங்க.
ஆமா, நான் தான் முடிச்சு வச்சேன்.
இவ என்ன சொல்லிட்டு கேளுங்க.
என்னடி திட்டின?
அப்படி என்னத்த பெருசா சொல்லிவிட்டேன்? இவங்களை கழுதான்னு திட்டின.
பாத்தீங்களா, இதான் ஜாக்குன்னு இன்னொரு தடவை சொல்லிவிட்டா.
ஏண்டி புருஷனை கழுதைன்னு திட்டலாமோ?
எனக்கு நாயினா ரொம்ப பிடிக்கும், அத சொல்லி எப்படி திட்டுறதா?
பாத்தீங்களா சாமி, நான் என்ன ரொம்ப பிடிக்குமா? நான் இவங்க ஆத்தா வீட்டுக்கு அனுப்பிடுறேன்.
இத பாருமா, நீ புருஷனோட ஒழுங்கா வாழணும்னா உன் மச்சான கழுதைன்னு திட்டப்படாது.
சரி சாமி, அப்படின்னா கழுதைய மச்சான்னு திட்டலாமா?
அத்தாச்சி,
என்னடி வள்ளிக்கண்ணு?
2 நாளா தலைவலி தலைவலின்னு முனகிக்கிட்டே கிடக்குறா. நானும் எனக்கு தெரிஞ்ச மருந்து மாத்திரை எல்லாம் கொடுத்து பாத்துட்டேன். தலைவலி குறையறதா காணும்.
ஏப்பா மருது, நீ என்னப்பா சொல்ற?
அத்தாச்சி, அவங்க அவங்க வினைய அவங்க அவங்க தான் அனுபவிக்கணும். அன்னைக்கு என் நெஞ்சு வலிச்சதே அப்ப யாரு கவலைப்பட்டேன்?
மாட்டுக்கு முடியலன்னா கூட மாட்டு ஆஸ்பத்திரி கூட்டு போறோம்ல, அதை விடவா கேவலமா போயிட்ட மக.
ஆத்தா, நீ வாய வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டே. ரெண்டு வாட்டி வரக்காப்பி வச்சு குடிச்ச, இப்ப தலைவலி தேவையில்லைங்கிறல்ல.
சும்மா ரெடி. பொண்டாட்டியாத்தான் சுகப்படல, உடம்புக்கு முடியலங்கிறப்பவாச்சும் இந்த இருக்கிற டவுனு கூட்டிட்டு போய் டாக்டர் கிட்ட காமிக்கப்படாதா?
அத்தாச்சி, பொண்டாட்டிங்கிறதுக்காக இல்ல, நம்ம குடும்பத்தை அண்டி வந்தவங்கிறதுக்காக சொல்றேன். சிலையை மாத்திட்டு கிளம்ப சொல்லு. திருப்பத்தூர் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். அங்க பெரிய பெரிய டாக்டர்லாம் இருப்பாங்க, நல்லா பாப்பாங்க.
வாங்க. ஏன் சார், அவங்க அடிக்கடி தலைவலி வருதுன்னு சொல்லிருப்பாங்களே?
ஆமா டாக்டரியா, அப்பெல்லாம் மாத்திரை போட்டுக்க சொன்னா கேட்க மாட்டா, கடுங்காப்பி வச்சு குடிச்சுக்குவா.
அங்கதான் தப்பு பண்ணிட்டீங்க. நீங்க அப்பவே கொண்டு வந்து காமிச்சிருந்தீங்கன்னா நாங்க ஏதாவது செஞ்சிருக்கலாம். எஸ், அவங்களுக்கு வந்திருக்கிறது சாதாரண வியாதி இல்ல, பிரெயின் டியூமர், அதாவது மூளையில கட்டி.
டாக்டர் என்ன சொல்றீங்க?
அதிகம் போனா இன்னும் 5 அல்லது 6 வாரம் தான் அவங்க உயிரோட இருப்பாங்க.
ஏமா நீயா சிரிக்கிற?
ஆமா, இப்ப அந்த மிஷின்குள்ள வச்சு போட்டோ எடுத்தாங்களே, மண்டைக்குள்ள இருக்கிறதெல்லாம் தெரியுமாமே?
ஆமா, அத நினைச்சா சிரிச்ச.
ஆமா, என் மாம என் மண்டைக்குள்ள களிமண்ணு தான் இருக்குன்னு அடிக்கடி சொல்லுவாங்க. இப்ப அந்த போட்டோவை பார்த்தா மண்டைக்குள்ள களிமண் இருக்காதுன்னு தெரியும். பாவம் ஏமாந்து போயிருவாங்க.
என் சொத்து பூரா வித்து வேணும்னாலும் செலவழிக்கிறேன், எப்படியாவது என் பாப்பாவை காப்பாத்துங்க.
அந்த கட்டத்தை எல்லாம் அவங்க தாண்டிட்டாங்க. எங்களால மட்டும் இல்ல, இனி எந்த டாக்டராலையும் அவங்களை காப்பாற்ற முடியாது. எப்ப பாக்குறதெல்லாம் ரெண்டு ரெண்டா தெரியுதுன்னு சொல்றாங்களோ அப்ப நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.
டாக்டர்?
ஆமா, அவங்க முடிவு நெருங்கிட்டதுக்கு அது அறிகுறி. அடுத்தது பார்வை மறைய ஆரம்பிக்கும், தூக்கம் தூக்கமா வருதுன்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்துல நீங்க வேண்டியவங்களுக்கெல்லாம் சொல்லி அனுப்பிச்சிருங்க.
ஏன் மாமா இம்புட்டு நேரம் கழிச்சு வரீங்க? உங்களுக்கு என்ன ஆச்சு?
எனக்கு ஒண்ணும் இல்ல பாப்பா.
எனக்கும் ஒண்ணு இல்ல மாமா, தலைவலி எல்லாம் பறந்து போயிருச்சு. நான் ஒரு மக்கு அங்க பருத்தி விதைய ஊற வச்சுட்டு வந்திருக்கேன். நான் போய் தான் ஆட்டணும், இல்லன்னா ஆத்தா கடந்து வெய்யும். வாங்க மாமா.
தம்பி மருது
வாங்கிட்டு வந்துட்டீங்களாண்ணே?
வாங்கியாந்துட்டு தம்பி. தம்பி, நான் சொல்றேன்னு தப்பா நினைக்க மாட்டீங்களே?
என்னண்ணே?
இத்தனை நாள் இல்லாம இப்ப எதுக்கு தம்பி புதுசா இந்த பழக்கம்?
அண்ணே, என் மனசுல இருக்கிற வேதனைய என்னால சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல. என் வேதனையை மறக்க இப்ப இதை குடிக்கிறத தவிர வேற வழி இல்ல. என்ன மன்னிச்சிருங்க.
இனிமே உங்க பேச்ச நான் கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன்.
ஏண்டி என் பேச்ச கேட்டதுனால அப்படி என்ன கெட்டு போயிட்ட?
என்ன கெட்டு போயிடுச்சுன்னா இத பாத்தீங்களா?
ஏண்டி கடிச்சுக்கிட்ட? அதான் அடிக்கடி கறி வாங்கி போடுறானே.
ஐயா, ராத்திரி படுக்கும்போது என்ன சொன்னீங்க?
ராத்திரி படுக்கும் போது என்ன சொன்ன? சிமினி விளக்க அணைச்சிட்டு படுனேன்.
நானும் புருஷன் பேச்ச தட்டக்கூடாதுன்னு சிம்மினி விளக்க அணைச்சிட்டு படுத்தேன். இப்படி வெந்து போச்சு.
நல்ல புத்திசாலிடி. நாளைக்கு ஒரு பெட்ரூமாஸ் லைட் வாங்கி தரேன், அதை அணைச்சிட்டு போட நல்லா இருக்கும்.
கிண்டலா பண்றீங்க?
காப்பாத்துங்க, வாங்க, யாராவது வாங்க.
என்ன கிணத்துக்குள்ள சத்தம்? ஓடியா?
காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
யோ யோ, ஏன் கத்துற?
எனக்கு நீச்சல் தெரியாது, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
என்ன கூட நீச்சல் தெரியாது? நான் உன்ன மாதிரி கத்திக்கிட்டா இருக்கேன். சரியான மக்கு பையன். பாடி போலாம், ராத்திரி வீட்டுல சொல்லிடுவோம்.
பாப்பா.
மாமா
உட்காரு. இந்தா.
என்ன இது?
இது மதகுப்பட்டி ஐயர் கடை அல்வா, உனக்கு பிடிக்கும்னு வாங்கிட்டு வந்தேன். இது மதுரை மல்லிப்பூ, எனக்கு பிடிக்கும்னு வாங்கிட்டு வந்தேன்.
அப்படின்னா நான் என்ன தின்னிமாடா?
சச்ச, விளையாட்டுக்கு சொன்னேன். அல்வாவை நீயே சாப்பிடு, பூவை நான் வச்சு விடுறேன். இந்த சாப்பிடுமா.